Paruppu Urundai kulambu வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
Sheelu kitchen Paruppu Urundai kulambu வைக்க போகிறேன். பருப்பு ஊற வச்சுருக்கேன், 2 வத்தலை போட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, இஞ்சி, வெங்காயம், புதினா, மல்லி, தேங்காய் வந்து பருப்பு உருண்டையில் போட்டு தாளிக்கிறதுக்கு பிசைகிறதுக்கு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு 2 தக்காளி, 4 பூண்டு, வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், காஞ்சிருச்சு. தாளிப்புக்கு வந்து நான் சோம்பு தான் போட போகிறேன். சோம்பு போட்டோன்னா அடுத்து நான் வெங்காயம் பூண்டு போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன். வைக்கிறதுக்கு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டு வதக்கலாம். வதங்கிருச்சு வெங்காயம், கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. தக்காளி போடுறேன். பெரிய தக்காளி 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக. அதுக்கு தேவையான உப்பு வந்து வதங்குறதுக்கு கல் உப்பு போட்டு வதக்குறேன். இந்த பாருங்கள், கல் உப்பு போட்டிருக்கேன். தக்காளி வதங்கட்டும். தக்காளி வதங்கிருச்சு. நான் 2 வெந்தயம் போட மறந்துட்டேன் தாளிக்கிறப்ப. இதில் போடுறேன் 2 வெந்தயம் வாசத்துக்கு போட்டிருக்கேன். அடுத்து வந்து நான் வந்து மல்லிப்பொடி வந்து ஒரு 3.5 ஸ்பூன் வச்சுருக்கேன் டீஸ்பூனுக்கு. மஞ்சள் பொடி ஒரு 1/2 ஸ்பூனு, மிளகா பொடி 2 ஸ்பூனு, காஷ்மீர் சில்லி ஒரு 1/2 ஸ்பூன் வச்சுருக்கேன். இதை போட்டு நான் வதக்குறேன். பச்சை வாடை போகிற முடிய வதக்கிக்கிடுவோம். மசாலாவை கொஞ்சம் வதங்கட்டும். சிம்மில் வச்சு தான் வதங்கணும். நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாடை போயிடுச்சு. நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த ஊற்றுறேன் புளி தண்ணி. அடுத்து அதே கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் தண்ணி ஊற்றுறேன் குழம்புக்கு. குழம்பு கட்டியாக வரும் பருப்பு உருண்டை குழம்பு. ஆரம்பத்திலே கொஞ்சம் தண்ணியாகவே மசாலா போட்டு கூட்டி வச்சுருங்க நீங்கள். உப்பு போட்டிருக்கேன் தேவையான அளவுக்கு. பருப்பு நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ நான் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இப்போ நான் கொஞ்சம் உப்பு போடுறேன் உருண்டைக்கு. உப்பு தூள் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறது பொடியாக நறுக்கின வெங்காயம் 2, புதினா ஒரு 2 கொத்து, ஒரு கொத்து நறுக்கி வச்சுருக்கேன். மல்லி இலை வந்து நான் 2 கொத்து நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு பீஸு, 5-6 பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக. ஒரு பச்சை மிளகா, 4 சில்லு அளவுக்கு தேங்காய் சில்லு பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நான் இதை தான் போட போகிறேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் நான் சேர்த்துக்கிருவேன். இப்போ நான் எல்லாம் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவை உப்பு போட்டு வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம நல்லா உருட்டணும். இந்த பாருங்க, இந்தா நல்லா செல்லாக சேர்ந்துருச்சு. நான் உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் உருண்டையெல்லாம் உருட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து நான் குழம்புல போடுறப்ப காமிக்கிறேன். குழம்புங்கிட்ட வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மிக்சி ஜாரை கழுகு அரைச்சதில் பருப்பு அரைச்சதில் அந்த தண்ணி அதில் ஊற்றுறேன். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த 3 பச்சை மிளகாயை போட்டு விட்றேன் குழம்புல. இப்போ குழம்பு நான் சிம்மில் வச்சுட்டு தான் அந்த உருண்டை ஒன்று ஒன்றா போடுறேன் பாருங்கள். ஒரு உருண்டை கூட கரையாது. இந்த போட்டிருக்கேன் பாருங்க. இப்படி ஓர ஓரமாக போட்டுருங்க, மேலே மேலே போடாதீங்க, தள்ளி தள்ளி போடுங்க. இந்த மாதிரி இந்த பாருங்கள், உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு உருண்டை கூட உடையாமல் எனக்கு அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ நான் இதை ஒரு பவுலில் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். உருண்டை குழம்பு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். ஷீலு கிச்சனுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.